ஐயோ சரிங்களா எனக்கு போகுது என் உயிர்.
அம்மையே அம்மையே ஏங்க அம்மையா
சரிங்களா? ஐயோ எனக்கு இந்த பொல்லாத வண்டி விட்டு, இந்த பொல்லாத வண்டி விட்டு.
பொல்லாத வந்து விட்டே, பொல்லாத வந்து விட்டே.
ஐயோ சரிங்களா, இப்படியெல்லாம் இருக்கும்னு எனக்கு அப்ப தெரியாத போச்சே.
அம்மையே போச்சே.
தெரியுது சரிங்களா?
ஆ அம்மையே
இந்த புள்ளையெல்லாம் பிறந்து நானும் இந்த புள்ள சுகங்களை
ஆ ஆ
சும்மா கட்ட முடியுமா?
இவ்வளவு காலத்துக்கு பிற்பாடு ஐயோ நம் பூமி சுகங்கான போறேன், நான் அந்த பூமி சுகங்கான போறேன்.
நான் பூமிக்கு வந்தாங்க போறேன், பூமிக்கு வந்தாங்க போறேன்.
ஐயோ நம் மக்களை பத்து நான் அந்த மக்கள் சுகங்காமை எனக்கு இருக்கக்கூடியதை பார்த்தா இந்த மண்ணு சுகங்கான போறேன், நான் இந்த மண்ணு சுகங்கான போறேன்.
நம்ம மனுச்சுவங்க போறேன், மனுச்சுவங்க போறேன்.
அடியே என்னால முடியலையே.
கவலைப்படாதீங்க, அப்படி நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறோம்?
இருந்தனே பண்றது என்ன பண்ணுங்கிற?
நாங்களா? நாங்கள் என்ன பண்ணிட்டு முதல்ல வேணும் வச்சுட்டு வந்துட்டீங்க அம்மணி. செமக்கிற செமையா இந்த பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப் வரைக்கும் நான் செமந்துட்டு வாரங்கிறக்கு
அதானே.
ஆமா
அழுதழுது வெத்தலாம் அவதான் வெக்கணும் பாங்க.
ஆமா.
உள்ள வழி என்பது பக்கத்தோட்டு கேட்டா ஒரு வழிக்கு இரு வழியாகும்பாங்க.
சரி. ஆ. சரி.
ஆனால் பெண்ணாக பிறந்தவங்க நீங்க தானே பொறுத்துத்தான் ஆகணும் அம்மணி.
ஆ.
ஐயோ அடி சரிங்களா, ஏதாவது பருப்பு ரசம் கீது பண்ணலாமா?
பருப்பு ரசம் பண்ணித்தான் ரசம் வச்சு கொடுத்துருக்குறான்.
ஐயோ இல்லையே, இல்லை இந்த வழியெல்லாம் இருக்காதல்ல ஆபரேஷன் பண்ணிட்டேன்
ஆமா, அதை அழுங்காம எடுத்துருவாங்க
இப்போ.
இப்ப.
ஆனால் அன்னைக்கு மருத்துவகாரி என்றதானே பல மக்களை பெற்ற மகராசியாக இருக்கக்கூடிய மருத்துவம் வந்து பார்த்ததே இந்த பிரசவத்தை பார்ப்பாங்க,
ஆ ஆமா ஆமாங்க.
ஆ.
குழந்தை பேருங்கிறத பார்ப்பாங்க,
ஆ
சரி.
வலியை தாங்கித்தே ஆக வேணும்.
ஆமா.
போனதை அமர கவனிச்சு
அழக வேண்டாம் தாமரை, நாங்கெல்லாம் பக்கத்துல எதுக்கு இருக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க, அப்படித்தான் இருக்கு.
சரி. ஆ.
ஆனா ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ பிறந்திருந்தா உங்களுக்கு சர்வீஸ் சொன்னா
ஆ. ஆமா. ஏய்.
அதான
உங்களுக்கு இது தலையீத்து இந்த என்ன
ஏய்.
தலையீத்தா ஆட மாட தலையீத்துது.
என்ன ஆமாக்கா ஆமாக்கா, தலைப்பிரசவம் அப்படித்தான் இருக்கவங்க.
ஆ.
ஒரு குழந்தை பிறந்த சர்வீஸ் ஆயிரு.
ஆமா.
இது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்கம்மா, நாங்கெல்லாம் இருக்கிறோம்.
சரி. ஆமா.
அந்த ஆதிமார்களை தோழி பெண்டுகிறானே.
ஏய்.
ஆனாலே ஆதரவு போதரவு போதரவு போடாதே அழுகோ வேண்டாம், தொழுகோ வேண்டாம், தாமரையாத்தான துணைய
நாங்க இருக்கோம்.
என்று ஆறுதலையான வார்த்தை சொன்னாங்க.
சரி.
இருந்தாலும் வழி தாங்க முடியாம பொறுக்க முடியலையே உன்னோடம்பு
ஆமா
ஓடுதடி.
என்னுயிரு ஐயோ ஆகாசம் போகும் போயா ஒன்னா என் உயிர் பொந்தி விட்டையா.
ஆமா. சரி. போகும்போது
தாமரையாட்டுங்க, அழுகாதீங்க.
ஆமா.
கவுண்டர் வாராங்க, கவுண்டர் கிட்ட சொல்லுங்க.
ஆ ஆ
கவர்னர் கிட்ட சொன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்?
அப்புறம் அப்படின்னு தான் தெரிஞ்சா பண்ணிருக்கிறாங்க,
அவி அவி என்ன பண்ணுவாங்க? அது பண்ணது பண்ணி போட்டாங்க. அதே இதை பண்ற கவினால் ஆகுமா?
நமக்கு தெரியாது. வருவாங்க.
தாமரையா
ஐயோ
இப்ப வந்ததாங்க தாமரை மூஞ்சி கொண்டுட்டு
தாமரை
போனத்தால போட்டுட்டேன். ஐயோ மன்னா, காலித்தேன் போனானா?
தாமரை
ஐயோ சாமி, என்னால தாங்க முடியவில்லையே மன்னா.
தாமரை தாமரை
எனக்கு இந்த நேரத்துல சாமி சாமி அந்த வழிக்கு எங்கோ
ஆ அடடா
மன்னா என்ன அறிவகிறு போ, என்ன அறிவகிறு போ.
மன்னா பெண்ணே
ஐயோ சாமி, நான் உங்களை எல்லாம் விட்டு போயிரும் போல இருக்குது.
ஆ ஆ தாமரை அப்படி சொன்னா தாமரை எனக்கு அழுகத்த வருது.
வருவா
ஆமா தாமரை.
அப்படி ராமரானே.
ஆ ஆ
ஐயோ சாமி, இந்த நீரு கண்ணீரு இருந்து சிதறவிட்ட
அம்மா சிதற விட்டா வேகம் வேகம்.
ஐயோ கிட்ட கைதோளத்தி கைதோளத்தி தாமரையத்தாமேலே
அததான் கை சோட்டி கை சோட்டி மேல
பொண்ணோட கைதோளத்தி கைதோளத்தி அண்ணாவாரு பங்கிருந்து போராடி மேலே தாமரை
சுவாமியே பொன்னோட கை சோட்டி கை சோட்டிய போரணி மேல மறைய
பகலம் கண்ணீரு கண்ணீரு தாமரை அப்பவர சோழவிட்டு வாங்கோ.
பகலம் கண்ணீரே கண்ணீரே கலவர
ஐயோ சாமி, என்னால முடியலையே, என் உசுறு போயிரும் போல இருக்குது.
ஆமா தாமரை அருகா தாமரை அருகா தாமரை காளிமார்கள்லாம் இருக்கிறாங்க. உனக்கு வெந்தரி வேணா கொண்டாந்து கொடுப்பாங்க.
இருக்கிறான் வெந்தனியா?
ஆமா, அதான் நல்லா போயிரு தாமரை.
சரி, அப்புறம் ஐயோ சாமி, அவங்க வேற என்ன செய்ய முடியும்?
ஆஹா
அவர்களுக்கு என்ன தெரியும்? எது தெரியும் அண்ணா? என்னால இப்ப தாங்க முடியல. உங்களை விட்டு நான் விருது என் உயிரானது போயிரும் போல இருக்குது.
தாமரை
அதனால என்னமோ இந்த மருத்துவகாரி
சரி
மருத்துவகாரிக்கு இது போய் கூட்டிட்டு வந்தீங்கன்னா ஐயா இந்த மருத்துவம் பார்த்து இந்த குழந்தைக்கு ஆபத்து இல்லாம எனக்கும் ஆபத்து இல்லாம பார்த்து ஆமாங்க ஆமாங்க பாப்பாங்க.
சரி ஒரே சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாங்க தாமரை.
எங்க போய்?
எங்க போயா? சிறக்காமொழியூர்ல போய்தான் மருந்துக்காருக்கு போய் குடியாரணும்.
ஐயோ சாமி, உங்க பங்கும் பங்காளிங்க பன்னிரெண்டு வீட்டுக்காரரு, அவி வருஷக்குள்ளக்காரரு.
ஆமா,
இது இருக்கிற உணர்த்தி வேற அதுக்கெல்லாம் இருக்குது.
அங்க கொண்டு ஒட்ட வச்ச.
ஐயோ சாமி, அதனால அவங்க ஒரு மருத்துவகாரிய வச்சிருக்கிறாங்க. அதனால அங்க போய் உங்க பட்சம் ஒரு பங்காளி கிட்ட சொல்லி இந்த மருத்துவகாரிய கூட்டிட்டு வந்தீங்கன்னா நான் பொழப்பேன், இல்லைன்னா அப்புறம் அவ்வளவுதே.
சரி தாமரே அப்படி வரும்போதும் சொன்னாங்க.
மருத்துவகார வள்ளியில அம்மனி புழக்க ரெண்டாம் கால் போட்டுருவாங்க.
ஏய் அம்மனி என்ன ஆயிருவாங்க?
ஆனா நானும் ஒரே நிமிஷம் போய் கூட்டிட்டு வரேன்.
இத கவனிச்சு அழுகிறாங்க. இந்த மருத்துவகார குப்பாயின்னு சொல்லி குணப்படுத்த குப்பாகி கண்ணுப்படுத்த மகளாயின்னு இருக்கிறாங்க.
சரி,
இருக்கிறாங்க.
கூட்டிட்டு வாங்க.
சரி, கூட்டிட்டு வந்தத தாதிகளா கவனிச்சு நல்லா பாத்துக்கங்க.
பாத்துக்கோங்க.
ஆமா
நாங்க பார்த்து என்ன பண்றதுங்க? அவங்களுக்கு உள்ள வலிக்குது உள்ள வலிக்குது, நாங்க செமக்கவா முடியும்?
ஆமா, நீங்க எல்லாம் கிட்டவே இருங்க.
அம்மணி அம்பா வலிச்சல விடத்துல கவத்த போடல.
போட்டு கழுத்து போட்டு விட்டுறா.
ஆமா, கிட்டத்தட்ட கவர் போட்டு அதோட வேலை முடிஞ்சது.
மருத்துவ இல்லம்மா, சுபப்பிரசவ சுலபமா ஆக வேணும்னா கவத்தை புடிச்சிட்டு அதுக்கு இதுக்கு நடந்தா சுபப்பிரசவம் சுலபமா நடக்கும்பாங்க. இன்னைக்கும் பாருங்க, மாசமா இருக்கிறவங்க பெண்ணுங்க
ஆமா,
நல்லா நடக்கணும், நல்லா வேலை செய்யணும்.
ஆமா.
அது மட்டுமல்ல, இந்த சத்தத்தை எல்லாம் கேட்கணும்.
ஆ ஆ ஆ
மத்தாள சத்தம், கொம்பு சத்தம், உடுக்க சத்தம், இந்த மாதிரி மைக் செட் சத்தம், எல்லா சத்தத்தையும் கேட்டா குழந்தைக்கு ஆரோக்கியமா வளரணும்னு சொல்வார்கள்.
ஆ ஆ ஆமா ஆமா.
ஒண்ணும் இல்லாம மாசமா இருக்கு நடிச்ச போயாட்டம் ஒரே கையில உட்கார்ந்தா அப்புறம் ஆபரேஷன் தான் பண்ணணும்.
ஆ சாப்பிட தூங்க டிவி
ம்
அதுல நான் குழந்தைக்கு பார்த்ததுன்னா குழந்தைக்கு பார்த்தா எந்த குறையும் இல்லாத பிரசவம் ஆகாது, ஏதோ ஒரு குறைகளாக இருக்கும்.
போற. ஆ ஆ ஆகா. ஆ ஆ
அப்புறம் அதனால இது ஆகாது.
அம்மணி, நானாச்சும் கவுரு போடுறேன் கிட்டத்தட்ட.
போடுங்களே போடுங்களே, போடுங்க.
நீங்க நிம்ம புடிச்சு கவத்தை புடிச்சு அதுக்கு இதுக்கு மெல்ல இதே போட்டா சொல்றாரு.
மெல்ல நடக்கிறதா? நடக்கிறேன்.
கோவம் பார்த்து நீங்க வேற கவர் சொன்னா அருமையான கவர் போட்டு கொடுத்துருவாங்க.
அப்படியா? மிக்க சந்தோஷம் அடையுது.
ஆ ஆ
சீக்கிரம் போய் வருகிறேன் பெண்ணே.
ஆ ஆஹா.
அப்படி என்ன வாச்சலு கிராமம் தேடி வந்தாய் அரமனைக்கு வாங்கூடாரையா.